தாய்மார்கள், இங்கே இது எங்கள் தமிழ்நாடு, இது எங்கள் கோவை என்ற கோவைனாலே ஒரு ஒற்றுமை, தமிழ்நாடுனாலே சமூக ஒற்றுமை. பல்வேறு இடங்களில் நான் பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் இடத்துல போய், சிறுபான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல போய் நிறைய பக்கம் பேசியிருக்கேன். முதல் முறையா ஒரு முத்துமாரியம்மன் கோயில்ல பெரும்பான்மையாக இருக்கிற இஸ்லாமியர்கள் இடத்துல இந்த இடத்துல பேசுறதுக்கு, மிக சிறப்பாக பேசுறதுக்கு ஒரு எனக்கு வாய்ப்பை தந்த அருமை சகோதரர் சிவகுமார் இது ஏற்பாடு பண்ண போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா நிறைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு பூராமே நம்மளுடைய சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நாம் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி தொடர்ந்து 20 ஆண்டு காலமாக தமிழ்நாடு பூராம பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி நலத்திட்டங்களை எல்லாம் செய்து வருகிறேன். அது இந்த இடத்துல நான் பண்றது இந்த கோயில்ல எனக்கு ஒரு பெருமையா இருக்குது. அது இந்த கோவை, இதுதான் எங்கள் தமிழ்நாடு. இதுல யாருமே எங்களுக்கு எங்களை பிரிக்க முடியாதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுடைய சகோதரத்துவத்தை, சமூகத்துவத்தை, ஒற்றுமை பிரிக்க முடியாத அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை இங்கே சிவகுமார் அவர்களும் அவர் அந்த கோயில் நிர்வாகம் செய்ததற்காக என் நன்றியும் பாராட்டையும் என்னுடைய சார்பாகவும் பல் சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவ முகாம் இன்னைக்கு நடைபெறுகிறது. அரசும் இன்னைக்கு பல்வேறு அவங்களும் ஒரு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துனாலும் இந்த பொதுமக்களுக்கு கடைகோடி தொண்டர்கள், கடைகோடியில் இருக்கிறவங்களுக்கு போறதில்லை. அதற்காக தான் இந்த முகாம்கள்லாம் நடத்திட்டு இருக்கோம். நானும் தொடர்ந்து பல்வேறு முகாம்களை நடத்தியிருக்கிறேன். அதே மாதிரி இலவச எண்டோஸ்கோப்பினே வருஷத்துக்கு ஒருக்கா கிட்டத்தட்ட 300 பேருக்கு 400 பேருக்கெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் எண்டோஸ்கோபி ஒரு ஆளுக்கு 7000 ரூபா ஆகும். அதெல்லாம் ஒரு 300 பேருக்கு 400 பேருக்கு நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். பேரூர் அடிகளார் மடத்துல சாந்தலிங்க அடிகளார் மடத்துல அவர் எனக்கு வாத்தியார். யாருங்க அடிகளார்? ஆமாம் ஆமாம், மருதாசல அடிகளார் எனக்கு வாத்தியார். அந்த காலேஜில் நாங்கள் பண்ணிட்டு இருப்போம். இப்போ நம்மெல்லாம் இந்த மருத்துவ முகாம் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கார்கள். நம்ம இவர்களுக்கு மீண்டும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இவர் சமூக ஒற்றுமைக்காக இது ஒரு விழா மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, மத நல்லிணக்க விழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு அவர்கள் பாராட்டு, எல்லாரும் பயன்பெற வேண்டும். அது உங்களுக்கு இப்போ அரசாங்கமும் என்னன்னா அந்த கண் ஆபரேஷனுக்கு இதுக்கெல்லாம் வந்துமே அந்த கலைஞர் அந்த திட்டத்திலேயே அது செஞ்சுக்கலாம்னு சொல்லி காப்பீட்டு திட்டத்திலேயே செஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. உடலையும் பாதுகாக்கணும், உள்ளத்தையும் சுத்தமா வச்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள சுத்தமா இருந்ததுன்னா எந்த நோயுமே வராது. உள்ள சுத்தமா இருந்தா நோய் வராது. இன்னொன்னு ஒண்ணு சொல்ற கேட்டுங்க, ஆசை அதிகப்பட்டாலே பல நோய்கள் வந்துடும்.
ஆசையை குறைச்சிட்டோம்னாலே நம்ம வந்து ஆரோக்கியமா வாழ்ந்துடலாம். ஆசை தான் மனிதனுக்கு வந்து பல நோய்களை கொண்டு வரும். ஆசைகளை கட்டுப்படுத்தினாலே நம்மளுக்கு ஒரு வீடு வேணும், நம்மளுக்கு ஒரு கார் வேணும். அதுக்கு மேல போகும்போது தான் ப்ரெஷரு, சுகரு, கொலஸ்ட்ரால் இது போதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா நம்ம உடல் ஆரோக்கியமாக வாழலாம். உடல் ஆரோக்கியமாக வாழணும்னா அதே மாதிரி சில இடத்துல எனக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஒற்றுமை, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையா இருந்தா தான் இறைவனோட அருள் வரும். குடும்பத்திலிருந்து பிரிஞ்சுட்டாங்கன்னு வைங்க, இறைவனோட அருள் வரும். அதே மாதிரி நாட்டிலையும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடு எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா இருந்தா தான் அந்த நாடு வளர்ச்சி அடையும். எப்படி ஒரு அண்ணன் தம்பிக்கு 4 பேர், ஒரு 3-4 பேர் சகோதரிகள்லாம் இருக்காங்களா, அந்த குடும்பம் ஒரு ஒற்றுக்கா இருக்கிற வரைக்கும் இறைவனோட பார்வை அருளும் கிடைச்சிடும். அப்போ அது பிரிஞ்சு போகும்போது என்னன்னா, சுயநலமா இருக்கக்கூடாது. சகோதரர் கூட தாய் தந்தைக்கு உதவி செய்யறதுல நான் செய்யறேன் நீ செய்யறேன். ஒருத்தர் வந்து மேலுக்கு வரணும்னா தாய் தந்தை பார்க்கணும், சகோதரர்களை பார்க்கணும், உற்றார் உறவினர்களை நீங்க வந்து நல்லா இருந்தா உதவி செஞ்சா மட்டும்தான் நீங்க உயர்ந்த இடத்துக்கு வர வேணும். அதை நீங்களும் கடைபிடிங்க. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று கூறி இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய அந்த எனது அருமை சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.